வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
தொடர்ந்து நல்ல நல்ல தகவல்கள் நிறைய கொடுத்துட்டு வரீங்க, எல்லாமே பயனுள்ள தகவலாக இருக்குது. அதற்கு முதல்ல நான் உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
நல்லதும்மா, நன்றிகள்மா.
இன்றைய கேள்வி சார், இதுவும் மக்களுக்கு உபயோகமான ஒரு கேள்வின்னே சொல்லலாம்.
ம்
என்னன்னா, வீட்டில் வந்து நம்ம பணப்பெட்டி நகைப்பெட்டி வைப்போம் இல்லையா, அது வைக்கக்கூடிய சரியான முறை என்ன?
ம் ம் ஓகேம்மா. பொதுவாக என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு பூதத்திற்கு நட்புக்குரிய பூதத்திற்குரிய விஷயத்தை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணும் பொழுது அந்த பொருள் எதை நம்ம வைக்கிறோமோ அதை ஆகர்ஷணமாகுன்றதை நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நகைப்பெட்டி அப்படின்னாலே இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நார்மலாக நம்ம ஒரு இரும்பு பீரோவில் துணி வச்சுருப்போம். துணிக்குள்ளே நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த நகையை கொண்டு போய் வைப்போம். ஆக்சுவலி இது வந்து அதற்கான ப்ரொசீஜர் என்பது கிடையாது. பொதுவாக பணப்பெட்டி நகைப்பெட்டி அப்படின்றது மாமரம் அல்லது பலாமரம், அது அப்படி இல்லைன்னு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா சந்தன மரம், இந்த மூன்று மரங்களால் செய்யப்படக்கூடிய ஒரு விஷயத்துல தான் நாம் தங்கத்தையும் பணத்தையும் வைக்கும் பொழுது அது ஆகர்ஷணமாகும். அதற்கு அடுத்தபடியாக நம்ம மூதாதையர்கள் வந்து சுருக்கு பை வச்சிருப்பாங்க. இந்த சுருக்கு பையில வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிறம், ரோஜா நிறம், மஞ்சள் நிறம், சிகப்பு நிறம், இது போன்ற சுருக்கு பைகளில் நகைகள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக அது மேலும் மேலும் சிறந்த ஆகர்ஷணத்தை தரும். ஸோ இப்போ எல்லாருமே வாஸ்து ரீதியாக நம்ம எங்கே வச்சுருப்போம் அப்படின்னா வீட்டுடைய தென்மேற்கு பகுதியில் படுக்கை அறையிலேயே நம்ம பணத்தை வச்சுருப்போம். அது அந்த அளவுக்கு நமக்கு ஆகர்ஷணம் பண்ணி கொடுக்குமா அப்படின்னா ஒரு வித கேள்விக்குறி. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டோடைய பூஜை அறை அல்லனா வீட்டில் ஸ்டோர் ரூம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வச்சுருப்போம். அந்த ஸ்டோர் ரூமில் ஒரு மகாலட்சுமியினுடைய படத்தை நீங்கள் மாட்டி வச்சுட்டு அதுக்கு அடிப்பகுதியில் நீங்கள் வந்து இந்த லாக்கரில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா பணப்பெட்டியை லாக்கர் மாதிரி நம்ம ரெடி பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, பணம் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் புழங்க விடும் பொழுது அது அதிகரிக்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ஸ்டோர் ரூம் இல்லைன்ற பட்சத்தில் வீட்டோடைய பூஜை அறை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு மத்திமம், தென்கிழக்கு சமையலறை இதிலெல்லாம் வந்து பூஜை அறையாகவே அமைத்திருப்பார்கள். ஸோ பூஜை அறையாக இருப்பவர்கள் தாராளமாக பூஜை அறையிலேயே பணப்பெட்டியை வைத்து கொள்ளலாம். இந்த பணப்பெட்டி செய்யும் பொழுது ஒரு சின்ன விஷயம், பணப்பெட்டியின் மேல் பகுதியில் கும்பத்தினால் செய்யப்பட்ட குறியீடுகள் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா சேமிப்பின் வடிவம். அந்த குறியீடு வந்து அந்த பணப்பெட்டியின் மேலே இருந்துச்சுன்னா மிகப்பெரிய செல்வத்தை அது நமக்கு என்ன பண்ணி கொடுக்கும்னா ஆகர்ஷணம் செய்து தரும். ஆகையால பணப்பெட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த மூன்று மரத்திலும் அல்லது எங்களால் வெள்ளியால் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் வெள்ளியில கூட தாராளமாக பணப்பெட்டி செஞ்சுக்கலாம். அதற்கு உள்ள நீங்கள் வந்து நகை பணம் எல்லாத்தையுமே சுருக்கு பையில போட்டு வைக்கும் பொழுது அது உங்களை விட்டு நீங்காது, நல்ல ஆகர்ஷணமாகி நல்ல பலன்களை கொடுக்குமா.
சரி, இப்போ நீங்கள் பணப்பெட்டியை பற்றி தெளிவாக சொன்னீங்க. இப்போ பணப்பெட்டிக்குள்ளே சில பொருட்கள் போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து தனத்தை வந்து நமக்கு ஈர்த்து கொடுக்கும்னா என்ன மாதிரியான பொருள்?
பொதுவாக என்னைக்குமே வந்து பணப்பெட்டிக்குள்ள எது ரொம்ப தெளிவாக இருக்கணும் அப்படின்னா ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய் அப்படின்ற ஒரு விஷயம் பணத்தை பயங்கரமாக அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். அதற்கு அடுத்தபடியாக ஏலக்காய், கிராம்பு, அதற்கு அடுத்தபடியாக வந்து பச்சை கற்பூரம், ஜாதி பத்திரி, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா வசம்பு, இது எல்லாமே வாசனை உள்ள செல்வத்தை ஆகர்ஷணம் அளிக்கக்கூடிய மூலிகைகள். இதை எல்லாமே நம்ம பணப்பெட்டிக்குள்ள நம்ம வைக்கிறோன்ற பட்சத்துல கட்டாயமா அது வந்து நமக்கு பணத்தையும் ஈர்த்து கொடுக்கும். ஈர்த்த பணத்தை நல்ல வழியில செலவு பண்ண வைக்கும், நிறைய நகைகளையும் அது சேகரிக்க வைக்கும்.
இப்போ சில நேரங்களில் நம்ம நகைகள் வாங்குறோம், அது அடமான கடைக்கு போயிடுது இல்லையா? அடமானம் போகாமல் தடுக்கிறதுக்கு ஏதேனும் வழிமுறைகள் இருக்கா?
அதாம்மா, இந்த சுருக்கு பை இருக்கிறது இல்லையா, அந்த சுருக்கு பைக்குள்ள நம்ம நகை வைத்து இந்த மூலிகை பொருளெல்லாம் வைத்து வீட்டோடைய பூஜை அறை அல்லது ஸ்டோர் ரூம்ல நம்ம பணப்பெட்டியை வச்சோம்னாலே அது மேக்சிமம் அடகு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஒருவேளை காரண சூழல் இல்லாமல் திரும்ப திரும்ப அடகு போகிறது அப்படின்னா நிறைய ஆலயங்கள்ல வந்து ஸ்வர்ணாபிஷேகம்னு ஒன்று நடக்கும். நீங்க ஒரு அபிஷேகத்துக்குன்னு ஆலயத்துல புக் பண்ணி எந்த நகை அடிக்கடி அடகு சென்று கொண்டிருக்கிறதோ அந்த நகையை அந்த ஸ்வர்ணாபிஷேகத்துக்கு இறைவனுக்கு தானம் கொடுத்தீங்கன்னா இறைவனுடைய திருமேனியில போட்டு அபிஷேகம் செஞ்சு திரும்ப அர்ச்சகர் நமக்கு கொடுப்பார். அதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டுல பணப்பெட்டியில வச்சோம்னா கண்டிப்பா திரும்ப அது அடகு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது.
இப்போ ஒரு சில பேருக்கு சொர்ண தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சொர்ண தோஷம் இருப்பதற்கான அறிகுறிகள் என்ன, அதை எப்படி நம்ம நீக்கிக்கலாம்?
பொதுவா ஸ்வர்ண தோஷம் அப்படின்னாலே அதற்கு கோபம்தான் மிகப்பெரிய அறிகுறி. ஸ்வர்ண தோஷம் இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதிக பிளட் ப்ரெஷர் இருக்கும், பல் சொத்தை என்பது இருக்கும், கால் மூட்டுகளில் வீக்கம் என்பது இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். இது வந்து ஸ்வர்ண தோஷத்தினுடைய அடையாளங்கள். இவர்களெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா மாமிசம் உண்பதை தவிர்த்து கொண்டாலே ஸ்வர்ண தோஷம் என்பது நீங்கிவிடும்.
இப்போ சொர்ண தோஷம் நமக்கு நீங்கிடுச்சு அப்படின்னா ஸ்வர்ணம் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அதை தான் நம்ம தோஷம்னு சொல்றோமா?
கட்டாயமாமா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கால் வீக்கம், கோபம், நரம்பு பிரச்சனை இது எல்லாமே வந்து முன்னூல் வினைகளால் அதிகம் ஏற்பட்டது. ஸோ முன்னூல் வினை அதிகமாக இருந்தாலே அவங்களுக்கு ஸ்வர்ணம் சேராது. அவங்க தான் வாங்கிட்டு வந்து வச்சதெல்லாம் மருத்துவ விரயத்துக்கே அடகு வச்சுட்டே இருப்பாங்க. அப்போது இந்த ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா ஜீவராசிகளிடமிருந்து பிளஸ்ஸிங்ஸ் வாங்கணும். அப்போ ஜீவராசிகளிடமிருந்து பிளஸ்ஸிங்ஸ் வாங்கணும்னா ஈ, எறும்பு எந்த ஜீவனுக்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா தொல்லை பண்ணாமல் நம்ம அதனுடைய பிளஸ்ஸிங்ஸை வாங்கினோம்னா கட்டாயமாக நமக்கு அதற்கு பிறகு ஸ்வர்ணம் அப்படின்றது நம்மை விட்டு போகாது.
இப்போ நம்ம பணப்பெட்டியை பற்றி பேசணும் இல்லையா, அதை நீங்கள் எப்படி செய்யணும்னு சொன்னீங்க. அதே மாதிரி என்ன பொருள் அதில் வச்சா பணம் ஈர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வீண் விரயம் ஆகுது அப்படின்னா அதை தவிர்க்கிறதுக்கு என்ன சார் பண்ணலாம்?
கண்டிப்பாக ஒரு வீட்டில் வீண் விரயம் நடக்குதுனாலே அந்த வீட்டில் நிறைய கழிவறைகள், வீட்டுக்குள்ளே அட்டாச்சு பாத்ரூம் பராமரிக்காமல் இருக்குன்றது தான் அதற்கு மெயினான ரீசன். ஸோ என்னை பொறுத்தளவில் வீட்டோடைய பாத்ரூமை டெய்லி க்ளீன் பண்ணி அதில் வந்து நல்ல ஒரு நீட்னஸ் இருக்கணும். இது ஃபஸ்ட்டாக நீங்கள் பண்ணிவிட்டு ஆஃப்டர் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்ரீ சூக்தம் அப்படின்னு நீங்கள் வந்து யூடியூப்பை டைப் பண்ணால் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஸ்ரீ சூக்தத்தை சாம்பிராணி புகை போட்டு அந்த ஸ்ரீ சூக்த மந்திரத்தை காலையும் மாலையும் ஒலிக்க விட்டீங்க அப்படின்னாலே வீண் விரயத்தை கட்டாயமாக குறைச்சிக்கலாமா.
இப்போ இந்த சந்தன அபிஷேகம் செஞ்சா வந்து நமக்கு ஸ்வர்ணம் சேரும், ஸ்வர்ண தோஷம் கூட விலகும்லாம் சொல்றாங்க இல்லையா, அது உண்மைதானா? அது ஏன்?
கட்டாயமா. ஏன்னா சந்தனம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா குரு காரகம். குரு என்றாலே குளிர்ச்சி கிரகம். தங்கம் என்பதும் ஒரு குளிர்ச்சி கிரகம். இப்போ நம்ம ஜாதகத்துல குரு கெட்டு போயிருந்ததுன்னா நம்ம உடம்பு எப்போதுமே வெப்ப வியாதியோடையே இருக்கும். அதுல சொன்னதுதான் நரம்பு பிரச்சனை, தோல் பிரச்சனை அத்தனையுமே. அப்போ நாம வந்து பாத்தீங்கன்னா சந்தன குழம்புல நம்ம நகையை போட்டு நம்ம யூஸ் பண்ணினாலே ஸ்வர்ண தோஷம் நீங்கும் என்பது உண்மைதான். ஸோ கட்டாயமா வந்து சந்தனத்தால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்தால் நிச்சயமா ஸ்வர்ண பாக்கியம் கிடைக்கும்.
அது எந்த தெய்வத்துக்கு வேணா இருக்கலாம் சார்?
எந்த தெய்வத்துக்கு வேணாலும் பண்ணலாம். ஆனால் சாந்த ஸ்வரூபம் உள்ள தெய்வமாக இருத்தல் நன்று. ஆயுதங்கள் அதிகமாக ஏந்தி இருக்கக்கூடிய தெய்வங்கள் ஆகாது. சிவபெருமானுக்கு பண்ணலாம், சிவபெருமான் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பண்ணலாம், லக்ஷ்மிக்கு பண்ணலாம், முருகப்பெருமானுக்கு பண்ணலாம், விநாயகருக்கு பண்ணலாம். சாந்த தெய்வமாக இருப்பது நன்று.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். பணப்பெட்டியில ஆரம்பிச்சு நம்ம ஸ்வர்ண தோஷம் வரைக்கும் ஒரு தெளிவான விரிவான தகவல் பார்த்தோம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல தகவல், நன்றி.
நல்லதுமா. மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாமா. வெற்றிவேல் முருகன்.